வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். முருகன் திருவருள் வேண்டுமா? ஸ்டெப் 1, நம்மை நாமே உணர வேண்டும். நாம் யார்? நாம் எப்படி இருக்கின்றோம்? சரணகமலாலயத்தை அரை நிமிட நேரம் மட்டும் தவமுறை தியானம் வைக்க அறியாத சட கசட மூடமட்டி. முருகப்பெருமானின் தாமரை போன்ற திருப்பாதமாகிய ஆலயத்தை நாம் அரை நிமிடம் கூட முழுதாக மனம் ஒன்றி தியானம் செய்ய முடியாத சட கசட மூடமட்டி. பவவினையிலே சனித்த தமியன். இவ்வாறு மூடமட்டியாக இருப்பதால் நான் மிகுந்த பாவங்களை செய்த தமியன். அவ்வாறு தமியனாய் இருப்பதால் மிடியால் மயக்கம் உருவேனோ? முருகப்பெருமானே, உன்னை தியானம் செய்யவில்லை. அதனால் மனது எது சரி எது தவறு என்று எனக்கு புரியவில்லை. எனவே தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ பாவங்கள் பல புரிந்த நான் மிடியால் மயக்கம் உருவேனோ? ஏழ்மையால் வாடி வதங்கி மீளா துயரடைந்து அழிந்து விடுவேனோ? இல்லை, கூடவே கூடாது. அவ்வாறு நான் அழியாமல் இருக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டும் தவமுறை தியானம் வைக்க அறியாத சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டும் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ? சடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ? சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரம் மட்டும் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடக சட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ?